Hello friends, Pandiyan store episode ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே குமார் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே நம்ம அரசி வந்து குமாரை முறைச்சி பார்க்குறாங்க. ஏய் என்னடி முறைக்கிற, ஓ உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கே வராங்க. உடனே இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பண்ணாதீங்க, எதுக்காக இப்போது என்னை டின்னருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காட்டில் விட்டுட்டு வரீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? உங்களை நான் என்னங்க பண்ணேன்? நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் தானே இருந்தேன், எதுக்காக என்ன இப்படி போட்டு சித்திரவதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் என்ன சித்திர சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டு போயிடு, எதுக்காக நீ இந்த வீட்டில் இருக்க? என்ன நான் உன்னை தாலி கட்டி உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்தேனா? நீயா உன் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டு வந்து உக்காண்ட்ருக்க, என் உசுரை எடுத்துக்கிட்டு? நான் பாட்டுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தா நீ அதில் மண்ணை போட்டுட்ட, அப்போது எனக்கு உன் மேலே கோவம் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்க, எங்கள் அரசியோ, இங்கே பாருங்க, நான் பாட்டுக்கு என் வீட்டில் சொன்னவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியோ ஒன்று இருந்துட்டு போயிட்டுருப்பேன், நீங்களாக தானே வந்தீங்க, என்னை கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக கஸ்டடியில் நீங்கள் அடைச்சி வச்சுருந்தீங்க, மறுநாள் எங்கள் வீட்டு குடும்பத்தவையே மொத்தமாக சேர்த்து அவமானப்படுத்துவீங்களா? அதை பார்த்துக்கிட்டு நானும் சும்மா இருக்கணும்னு நினச்சிங்களா? உங்களுக்கு மட்டும்தான் வெக்கம் சூடு சொரணை எல்லாமே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையா? எங்கள் குடும்பத்தவே அவமானப்படுத்திட்டீங்கள, அதுக்காக தான் உங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் நானே தாலியை கட்டிக்கிட்டு என் குடும்பத்தை கௌரவத்தை கொஞ்சமாவது காப்பாற்றலான்னு சொல்லிட்டு நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன். நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் என்னை கடத்தி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய், நான் நினச்சது உன் குடும்பத்தை பழி வாங்கணும், அதே மாதிரி நான் நினச்சது எல்லாமே கரெக்டாக நடந்தது. ஆனால் ஒன்றே ஒன்று, உன்னை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, நான் கல்யாணமும் பண்ணலை. ஆனால் நீயா வந்து என்னை உசுரை எடுத்துக்கிட்டு இருக்க, நீ இந்த வீட்டை விட்டு போயிட்ட அப்படின்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசிக்கு கோவம் வந்து, ஏய் இங்கே பாரு குமார், சும்மா உன்னுடைய பூச்சாண்டியெல்லாம் என்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காத, இன்னைக்கு எதுக்காக என்னை கொண்டு போயிட்டு காட்டில் விட்டுட்டு வந்த? என் அண்ணனுங்களுக்கு இல்லை என் அப்பாவுக்கோ நீ இந்த மாதிரியெல்லாம் என்னை கொடுமை பண்ணுறேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை உண்டுலன்னு பண்ணிடுவாங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், உங்களை நானே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க உங்களை உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து தூங்க போயிடுறாங்க. எங்கள் குமாருக்கு பயங்கர டென்ஷன், இந்த அரசி எப்படி கழட்டி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையில் இங்கே நம்ம அரசி ரூமில் உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உடனே எங்கள் குமார் வந்து, ஓ நல்லா ஜாலியாக ஜம்முன்னு மெத்தையில் உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கியா, இங்கே பாரு அரசி, வா நம்ம வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே அரசி இருந்துட்டு, நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் எனக்கு வரணுன்ட்டு அவசியமே இல்லை, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் இப்போ நீ வர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லவும், எதுக்கு நைட்டு மாதிரி போயிட்டு நடுக்காட்டில் விட்டுட்டு வரத்துக்கா, தேவையே இல்லை, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அப்பத்தா வராங்க. இங்கே அப்பத்தா வந்ததுமே குமார் இருந்துட்டு, அப்பத்தா பாருங்க அப்பத்தா, அரசியை வெளியே கூப்பிடுறேன், ஆனால் அவள் வரவே மாட்டேங்கிறா, நீங்களாவது சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு, இல்லை அப்பத்தா எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால தான் நான் வீட்டிலே இருக்கேன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் அவளுக்கு தான் டயர்டாக இருக்காமே, நீ போயிட்டு வாடா போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா நான் அரசி கூட தான் போவேன், அவளை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இங்கே நம்ம அப்பத்தாவோ போம்மா போயிட்டு வந்துரு, அவன் அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அரசியும் குமாரும் ரெடியாகி கிளம்புறாங்க. உடனே எங்கள் குமார் இருந்துட்டு, ஏ அரசி பர்ஸை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன், வீட்டில் ரூமில் தான் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க அப்பா பாண்டியன் வந்து இது கடைக்கு போகிறதுக்காக வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வராங்க. எங்கள் குமார் வந்து அவங்கள வந்து கவனிக்கிறாங்க. ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் அரசியுமே பர்ஸ் கொண்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன யார் பர்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்க, இது என் பர்ஸ் கிடையாது, உனக்கு என் பர்ஸ் எதுன்னு கூட தெரியாது, ச்சீ உனக்கு புத்தி இல்லை அறிவு இல்லை, சொன்ன வேலையை ஒழுங்காக செய்யலை, செய்யறதுக்கு துப்பு இல்லை, உன்னை உன் அப்பாவும் அம்மாவும் ஒழுங்காக வளர்த்துருக்காங்க, கொஞ்சம் கூட சரியில்லை, என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தலைமலையை நங்கு நங்குன்னு கொட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பாண்டியன் பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. பயங்கர டென்ஷன் ஆகுது அவங்களுக்கு. இங்கே நம்ம அரசியுமே அவங்க அப்பாவை பார்க்குறாங்க. ஏங்க என் அப்பா இருக்காரு, தயவு செஞ்சு என்னை அடுக்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தாண்டி அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்தே கோ கோவத்தில் நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்குள்ளே வண்டியை நோக்கி கீழே தள்ளிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே நம்ம சுகன்யா வந்து கேட்குறாங்க, என்னென்ன இப்போ தான் வெளியே கடைக்கு போகிறதுக்காக போனீங்க, உடனே வரீங்க, ஏண்ணே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமாக சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க எதுவுமே பேசாமல். இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, எதுக்காகங்க என்ன இப்படி அடிக்கிறீங்க, பர்ஸை மாற்றி எடுத்துகிட்டு வந்தேன்னா ஓகே, நான் போயிட்டு நம்ம பர்ஸ் ஏதோ அதை எடுத்துகிட்டு வந்திருப்பேன், அதுக்காக இப்படி அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ முட்டாளு, இதுதான் என் பர்ஸு, சும்மா தான் அடித்தேன், உன் அப்பன் பார்த்து வெறி ஏறணும்ல, நீ படுற கஷ்டத்தை பார்த்து அவங்களும் அப்படியே பொங்கி கொதிக்கணும்ல, டெய்லியும் அவங்க நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழணும், அதை தான் நான் பண்ண போகிறேன் நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரே அடியாக வைக்காமல் விட மாட்டேங்க நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே குமாரோ உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோப்ப அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு டேய் குமார் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். சொல்லுங்கள் அப்பத்தா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா இப்போ தான் அரசியை கூட்டிகிட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி அடம் பிடிச்சி அரசியை கூட்டிகிட்டு போனேன், இப்போ என்னடானா வெளியே போகாமல் உடனே வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், ஏன் போக பிடிக்கலையா என்ன, எங்கே அரசி வெளியவே இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அரசியும் அப்போ தான் வராங்க. உடனே எங்கள் குமார் இருந்துட்டு அது வந்து அப்போ தான் போகலான்னு தான் நினச்சேன், இப்போ என்னவோ ஒரு மாதிரி தலை வலிக்குது எனக்குமே, எனக்கும் டயர்டாக தான் இருக்குது, நான் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு இந்த குமார் பயலுக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அரசி வந்து சோஃபா மேலே உட்காடுறாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு என்னம்மா வேலை இருக்குது, எனக்கு எந்த வேலையும் இல்லை, சரி உன் அம்மாவை பார்த்தியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அம்மாச்சி நான் பார்க்கல, அம்மாச்சி அம்மா என்னை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அழுதுருவாங்க, எனக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது, அவங்கள ஏமாற்றிருக்கக்கூடாதுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுமா, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி யோசித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ சந்தோஷமாக நிம்மதியாக இரு, எல்லாமே சரியாயிடும் சரியா. அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன், கூடிய சீக்கிரமே காலாகாலத்தில் நீயும் குமாரும் குழந்தைய பெற்றுக்கணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் இது ஒன்று தான் கேடு, ஐயோ அம்மாச்சி நீங்கள் வேற எதுவும் புரியாமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன நோக்கத்தில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், எங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரி உங் அவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம அப்போ தான் சொல்லியிருக்காங்க. இங்கே அரசியுமே ஒரு மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பத்தாவோ என்னப்பா அரசி ஏன் என்னென்னமோ யோசிச்சுட்ருக்க, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அம்மாச்சி எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அம்மாச்சி, நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினச்சி எதுவும் குழம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் குமார் இருந்துட்டு அரசி வரதை பார்க்குறாங்க. அரசி வந்து பெட்டில் படுத்து அப்படியே படுத்துக்கிட்டே ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் குமார் நினைக்கிறாங்க, இந்த அரசியை சும்மாவே விடக்கூடாது, இவளுக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியே போயிட்டு வராங்க. வெளியே இருந்து இங்கே அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏய் வந்து சாப்பாடு எடுத்து வைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யா இத்தனை நாளாக யார் எடுத்து வச்சுருந்தாங்க? உங்கள் அம்மா தானே, உங்கள் அம்மாவே எல்லாம் பரிமாறி விடுவாங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ என்ன தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, கல்யாணம் ப நீயா தாலியை கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி நடித்து ஊரை உலகத்தை எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கல, என் பொண்டாட்டியை தானே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க, இப்போதைக்கு வந்து நீ தான் எனக்கு போடணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியுமே சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இட்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வந்து போடுறாங்க. அப்போது குமார் இருந்துட்டு, என்ன அளந்து ஊத்துற, நீ ஏதாச்சும் கஷ்டப்பட்டு பருப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா என்ன? இல்லை இல்லை, வேர்வை சிந்தி என் அப்பாவும் என் பெரியப்பாவும் சம்பாதிச்சுட்டு வந்து தானே கொட்டுறாங்க, உனக்கு ஏதும் கஷ்டம் இல்லைல்ல, உனக்கு எதுவும் தொந்தரவு இல்லைல்ல, அப்புறம் ஏன் சாம்பாரை அளந்து அளந்து ஊற்றிக்கிட்டு இருக்க, மொண்டு ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொன்றா தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே உன் அப்பனுக்கு என்ன பண்ணால் சுருக்குன்னு ஏறும்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். உன்னை கஷ்டப்படுத்தினா அவ அவளுக்கு ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாங்க. இதை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். உன் அப்பனுக்கு சரியான ஆப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை கொஞ்சம் மரியாதை குறைவாகவும் ரொம்பவே தவறுதலாகவுமே பேசுகிறாங்க குமார். இதெல்லாம் கேட்ட நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க, என் அப்பாவை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் அரசி, என்னடி பண்ணுவ? அப்படி தாண்டி பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் நம்ம பாண்டியனை பற்றி ரொம்பவே தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அரசிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நீண்டு பார்த்துக்கிட்டே இருக்க, மொத மொத நீ என்ன வேலை செய்கிறியோ, உன் வீட்டில் இதெல்லாம் சொல்லியே கொடுக்கலையா, உன்னெல்லாம் என்னன்னு தான் வளர்த்தாங்களோ உன் அப்பன், உன் அப்பனும் ஆத்தாலும் உன்னை ஒழுங்காகவே வளர்க்கல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. சாம்பாரை ஊற்று, அளந்து அளந்து ஊற்றிக்கிட்டு இருக்க, முன்ன தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அரிசிக்கு வந்த கோவத்தில் அவங்க வச்சுட்டு இருந்த கொண்டாவில் வச்சுக்கிட்டு இருந்த சாம்பார் ஃபுல்லாகவே எங்கள் குமார் தலையில் ஃபுல்லாக ஊற்றிடுறாங்க. மொண்டு ஊற்று ஊற்றுன்னு சொல்லி நம்ம அரசியுமே தலையில் கொட்டி விட்டுடுறாங்க. எங்கள் குமாருக்கு பயங்கரமாக அப்படியே கண்ணெல்லாம் எரிச்சலாகுது. ஏ அரசி லூசாடி நீ, ஏ பைத்தியம், எதுக்காக சாம்பார் மேலே கொட்டின, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, சைக்கோவாடி நீ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா காரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் முத்துவேலு, நம்ம சக்திவேலு, வடிவு, மாரின்னு அப்பத்தானு எல்லாமே ஓடி வந்துடுறாங்க. எல்லாருமே அதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நடக்குதுங்க? ஏ குமார், என்னடா இதெல்லாம், சாம்பாரை இப்படி தான் கொட்டுறதா, என்னப்பா நீ கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, இப்படி தான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா, சரியா போச்சு, கொஞ்சம் கூட அறிவு புத்தி எதுவுமே இல்லைல்ல, கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயாக சம்பாதிச்சுட்டு வந்து ரத்த வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறோம் நாங்கள். உன்னெல்லாம் கஷ்டப்பட வச்சாதான் சாப்பாடோட அருமை என்னன்னு தெரியும். இம்புட்டு குழம்ப ஃபுல்லாகவே அவன் மேலே கொட்டிட்ட. அது மட்டும் இல்லாமல் அவன் கண்ணு எரிச்சலுக்கு அப்படி துடிச்சிக்கிட்டு இருக்கான். பார்த்துக்கிட்டு மத மத நின்றுக்கிட்டு இருக்க, அறிவில்லை லூஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு என் அப்பாவை பற்றி தப்பு தப்பாக பேசினாங்க, தரக்குறைவாக பேசினாங்க, அதனால தான் சாம்பாரை மேலே கொட்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சாம்பார் நானும் அளவாக தான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அளவாக எதுக்கு அளந்து ஊற்றுற, அதிகமாக ஊற்று ஊற்றுன்னு சொல்லி ஊற்றிக்கிட் ஊற்றிக்கிட்டே இருக்க சொன்னாங்க. அதனால தான் மொத்தமாக குடிக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே அரசியை பல்லார்னு அற விட்டுடுறாங்க. எங்கள் அரசிக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே சக்தி என்னடா இதெல்லாம், அவங்க ஏதோ தெரியாமல் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, எதில் விளையாடுன்னு கூட அவங்களுக்கு தெரியல, சின்ன பசங்க, எதுக்காகடா இப்போ கை நீட்டின, ஒரு பொம்பளை பிள்ளையை இப்படி தான் கை நீட்டுறதா அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறாங்க. அத்தா நீ சும்மா இரு ஆத்தா, என் மவன் மேலே எப்படி கொட்டி வச்சிருக்கா, அதை கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லிட்டு இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளா, அது மட்டும் இல்லாமல் இவளை இவன் கூட்டிகிட்டு வந்துட்டான், அப்போவே இவளை உள்ளவே சேர்த்திருக்க கூடாது. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே ஆத்தா, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் உட்கார வச்சாலும் அது சாக்கடையில் தான் போய் படுத்து தூங்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லும். அந்த கதையாக தானே இருக்குது இப்போது. இவளை ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளவே விட்டுருக்கக்கூடாது. டே குமார், அப்போவே சொன்னேன் இவளெல்லாம் கல்யாணம் பண்ணாதடா, இவளை கல்யாணம் பண்ணால் உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது, அந்த பாண்டியன் மாவெல்லாம் சரியில்லை, அவங்க வளர்ப்பு சரியாக இருக்காதுன்னு நான் சொன்னேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. பாத்தியா இப்போது எங்கே கொண்டு வந்து நிற்குதுன்னு. சாப்பிட்றதுக்காக சாம்பார் ஊற்றுவாங்க, ஆனால் இவ குளிக்கிறதுக்காக மேலே சாம்பாரை கொட்டி விட்டுருக்கா. இவெல்லாம் ஒரு ஆளாடா, இவ்வளோ போயிட்டு தேர்ந்தெடுத்திருக்க. அண்ணன் உனக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னார் சொன்னார். ஆனால் அதெல்லாம் கேட்காம போயும் போய் இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போ நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. டே குமார், இவ இனி இந்த வீட்டிலே இருக்க தேவையில்ல, இவளை வீட்டை விட்டு துரத்திடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு தான் ஒரு பிளானோடு தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போது நம்ம அரசியை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னா பாண்டியம்மா வந்து வாழா வெட்டியாக தானே அவங்க வீட்டில் இருக்கணும். அவன் மவளை பார்த்து காலம்பூரா இங்கே பாண்டியனும் கோமதியும் கஷ்டப்படணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பிளானோடு தான் இப்போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, அரசி இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்பத்தா இருந்துட்டு, டே சக்தி என்னடா பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ ஆத்தா நீங்கள் சும்மா இருங்க, இந்த வீட்டில் இவ இருக்கக்கூடாது, இப்போது எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கா பார்த்தல, இவளெல்லாம் இந்த வீட்டில் வச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் விஷம் வச்சிருவா, கம்மியான ஆள் இல்லை இவ, பாண்டியன் மவ, பாண்டியனுக்கு அப்படியே ஏதோ கொம்பு முளைச்சிருக்க மாதிரியே இவ சீனை போடுவா. பாண்டியன் பற்றி என் மவன் தப்பாக பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? அவன் எல்லாமே கரெக்டாக தான் பேசுவான். அவன்லாம் பொண்ணு வளர்த்துருக்கான் பாரு, பொண்ணு இப்படி தான் வளர்ப்பானா? வேற ஒரு வீட்டுக்கு போயிருந்தானா அவ்வளோதான், அடுத்த நாளே இவளை துரத்தி அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பயங்கர கோவமாக அரசியை என்னென்னமோ சொல்லி திட்டுறாங்க. அரசிக்கு அழுகையாக வந்துடுது, ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே அரசி வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. உடனே வடிவு இருந்துட்டு, இங்கே பாருங்க தம்பி, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, அதுக்காக நீங்கள் அடிக்க போவீங்களா? அவங்க குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுறது தப்பு தானே, இப்படியெல்லாம் பேசாதீங்க, அந்த புள்ள மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீ நீங்களும் இப்படியே பேசுகிறீங்க, அப்போது என் மவன் மனசு கஷ்டப்படணும்னு யாருமே நினைக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்க தம்பி, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சண்டை போடுவாங்க, அடிச்சுப்பாங்க, கூடிப்பாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அதெல்லாம் சகஜம் தானே. நம்ம யாருமே அவங்களுக்குள்ளே போகக்கூடாது, அவங்க அவங்க வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அட போங்க நீ, நீங்கள் சொல்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது புருஷன் பொண்டாட்டின்றது நாலு செவுத்துக்குள்ளே தான், அவங்களுக்குள்ளே என்ன வேணாலும் நடந்துக்கிட்டோம், சண்டை போடுறாங்களோ அடிச்சுக்கிறாங்களோ எதை வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போது நடு ஹாலில் இப்படி வச்சு பண்ணியிருக்கா, அவளுக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இருந்திருக்காதா? ச்சீ, போயும் போய் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், என் வாழ்க்கையே மொத்தமாக டோட்டலாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் திரும்ப திரும்ப அரசியை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வடிவும் நம்ம மாரியும் இங்கே நம்ம அரசிக்கிட்ட பேச போகிறாங்க. அரசி கதவை ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அரசி கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு, இங்கே பாருங்கம்மா, இந்த வீட்டில் உள்ள ஆம்பளைங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க மாதிரியெல்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. இதை எல்லாத்தையுமே அனுசரித்து தான் போயாகணும். நீ உங்கள் வீட்டில் பார்த்தவங்களவே கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தனா கூட நீ சந்தோஷமாக இருந்திருப்ப. போயும் போய் என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாரு, எந்த பெத்த தாயும் இப்படி சொல்ல தான் மாட்டா. ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவன் சரியான கேடு கெட்டவன். அவன் நல்ல வழியில் போகணும், அவன் நேர்மையாக இருக்கணும், அவன் நல்லவனாக இருக்கணும்னு எனக்கும் தான் ஆசை. ஆனால் அவங்க அப்பா தான் எல்லாமே, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அப்பா தான். அவர் தான் குமாரை இப்படி கெடுத்து வச்சிருக்காரு. இங்கே பாருமா அரசி, அழுகாதம்மா, நீ மனசை தேத்திக்கோ. கல்யாணம் நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் குமாரை திருத்த வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மாரியுமே அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு குமாரை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருடா, லவ் பண்ணீங்க, ஏதோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து நீ உங்களை ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறீங்க. என்னமோ எதுவாக இருந்தாலும் நீ தாண்டா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த பிள்ளை கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிறுத்திட்டு உன் கூட ஓடி வந்திருக்கு, உன்னை நம்பி தானே வந்திருக்கு. அப்போது நீ தாண்டா அரசி பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கணும். பாவண்டா அந்த பிள்ளை, அந்த பிள்ளை என்ன பண்ணும்? உன் அப்பனும் பெரியப்பனும் அந்த பிள்ளையே தா என்னென்னமோ சொல்லி திட்டிட்டாங்க. அவள் ரொம்ப மனசு வருத்தத்தில் இருப்பாள். நீ போயிட்டு அரசிக்கு சமாதானப்படுத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. எங்கள் குமார் வந்து அவளை எவன் சமாதானம் சமாதானப்படுத்துறது, அவள் இந்த வீட்டை விட்டு ஓடி போனான்னா அதுவே ரொம்ப சந்தோஷம்தான் எனக்கு, அவளெல்லாம் என்னால் சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு குமார் வந்து வெளியே பைக் எடுத்துகிட்டு வெளியே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு போகாமல் சோஃபா மேலேயே உட்காந்துருக்காங்க. உடனே நம்ம கோமதி வந்து என்னங்க என்னாச்சுங்க, வெளியே போனீங்க, உள்ளே கோவத்தோடு வந்தீங்க, என்ன நடந்ததுன்னு கேட்டாலும் ரொம்ப நேரமாக சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் வந்து அழுகுறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு, எதுக்காக அழு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து நான் வெளியே போனேன், அப்போ தான் அரசியும் அந்த குமார் பையனும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குமார் பையன் அரசி பர்ஸை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாளாம், அதனால் அப்படி போட்டு அரசி அடிக்கிறான். நான் ஒரு நாளும் அரசி அடித்ததே இல்லை, அவன் அடித்ததை பார்த்ததும் என் மனசு ரொம்ப கஷ்டமாக பட்டுருச்சு, அதனால தான் நான் உள்ளே வந்துட்டேன். ஒரு நாளாவது அரசியை நான் திட்டியிருப்பேனா, இல்லை ஒரு அடியாவது அடிச்சிருப்பேனா? ஆனால் இப்போது இப்படி போயிட்டு அந்த பிள்ளை கஷ்டப்படுது அந்த வீட்டில். அவளை யாராவது இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க சொன்னாங்களா? அவளாக இப்படி தப்பு தப்பாக முடிவெடுத்து அவள் வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாண்டியன் அழுகிறத பார்த்ததுமே நம்ம கோமதிக்கும் அழுகையாக வந்துடுது. ஏங்க நீங்கள் அழுகாதீங்க, அவ்வளோதான் அமைச்சிக்கிட்டா கஷ்டப்பட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம நம்மளை பற்றி அவள் நினச்சி பார்ப்பா. அப்பாவும் அம்மாவும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க, அதை நம்ம உதறி தள்ளிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவள் வருத்தப்படுவாங்க. அவள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நம்ம எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். ஆனால் அவள் அதை புரிஞ்சிக்கவே இல்லைல்ல. இப்போ கஷ்டப்பட்டால் நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே அழுகுறாங்க. சரி கோமதி, அவள் கஷ்டப்படட்டும் படட்டும்னு சொல்லிட்டு சொல்கிறியே, அப்புறம் எதுக்காக நீ அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க பெத்த வயிறு பற்றிக்கிட்டு எரியுது, என்னால் தாங்க முடியலைங்க. என்னதான் அரசி மேலே எனக்கு கோபம் இருந்தாலுமே அவள் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சதுமே என் கண்ணிலேருந்து என்னையும் மீறி அழுகு வருதுங்க. எதுக்காக பாவி அப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கிட்டு இருந்திருப்பா? நம்ம எல்லாரும் எவ்வளவோ சொன்னோமேங்க, அது எதுவுமே கேட்கல இல்லை. அவ நம்மளை அவமானப்படுத்திட்டு அப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாவ, நினைக்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மயிலோட அம்மாவும் மயிலும் வீட்டுக்கு வராங்க. இவங்க வந்ததுமே அழுவ நிறுத்திட்டு, எங்கள் சம்மதிங்க வராங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, வா மயில், வாங்க வாங்க, என்ன திடுதிப்புன்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாக்கியம் இருந்துட்டு உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணுங்க சம்மந்தி, அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. மயில் முகமே சரியில்லை. என்ன மயில் முகமே சரியில்லை, ஏன் ஏதாவது உடம்புக்கு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அத்தை நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டல்லாக பேசுகிறாங்க. அப்போது சரவணன் வந்து வீட்டில் இருக்கிறதில்ல, வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. சொல்லுங்கள் சம்மந்தி, ஏதோ விஷயம் பேசணும்னு சொல்லி சொன்னீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து சம்மந்தி நான் எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியலைங்க சம்மந்தி, நான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து ரொம்பவே ஒரு தயக்கத்தோடு பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. அது வந்துங்க மாப்பிள்ளை தம்பி மயிலை எங்கள் வீட்டிலே கொண்டு வந்து விட்டுட்டாரு, இனிமேல் மயில் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதியும் நம்ம பாண்டியனும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, இல்லைங்க சம்மந்தி, ஏதோ அவங்க மாமனாருக்கு அடிபட்டுட்ருக்கு, அதனால் மயிலை கொஞ்ச நாள் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே எங்ககிட்ட சொல்லிட்டு வந்தான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க சம்மந்தி, அது வேறு விஷயம். சரி எதுக்காக அவன் கொண்டு வந்து விடணும், மயிலு உனக்கும் சரவணனுக்கும் என்னம்மா பிரச்சனை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அது வந்து அது வந்து அத்தை உங்ககிட்ட எப்படி நான் அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஒரே அழுகை. இங்கே பாரு மயில், என்னன்னு சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே பாக்கியம் இருந்துட்டு, அது வந்துங்க நாங்கள் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டோம், பொய் சொல்லிட்டோம், தப்பு தாங்க, அதுக்காக மாப்பிள்ளை தம்பி மயிலை கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டிலே இருக்கணும், இனி இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்கிறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, என்ன விஷயம்னு சொன்னால் தானேப்பா தப்பாக கரெக்டான்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மயில் எம்ஏ எல்லாம் படிக்கலை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. பாக்கியத்துக்கு படபடப்பாக இருக்குது. இவங்க என்ன முடிவெடுப்பாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்க மனசுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி வருத்தம், என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம பாண்டியன் கேட்குறாங்க. ஆமாங்க, மயிலுக்கு கல்யாணம் உடனே நடக்கணுன்றதுக்காக அந்த ஜோசியக்காரன் தான் அப்படி சொல்ல சொன்னான், அதனால தான் நாங்கள் பொய்யை சொல்லிட்டோம். அது தெரிஞ்சுக்கிட்ட மாப்பிள்ளை மயில் வேண்டவே வேண்டாம், இனி அவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் ஒட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் நீங்கள் பொய் சொன்னது தப்பு, ஏதோ சுச்சுவேஷன்னால் நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க, கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கணும்ல. ஏன்பா மயில், நீ இந்த வீட்டிலே தானே இருக்க, நீயாவது சொல்லியிருக்கலாம்ல, ஒரு பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்திருக்கீங்க, அப்போது எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து கேட்குறாங்க. மயிலுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. மாமா என்ன மன்னிச்சிருக்க மாமா, பண்ணது தப்பு தான், என்ன இந்த வீட்டை விட்டு போன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, ஏ மயில், நீ நானும் மாமியா மருமக மாதிரி அடி பழகுறோம், என்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, இத்தனை நாளாக சொல்லாமல் இப்போது சரவணனுக்கா தெரிஞ்சு அவன் கோவப்பட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்கான், இப்போது என்னடி பண்ண போகிற, அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அது மட்டும் இல்லாமல் பொய் சொன்னால் இவங்களுக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி நம்ம பாண்டியன் வந்து என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.